இருபத்தி ஒன்பது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி மேற்கு ஆசிய அரசியல் சூழல் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது என்று கூறலாம். ஈரான் குடியரசுத் தலைவர் மசூத் பெசஸ்கியான் வெளியிட்டுள்ள அந்த கூற்று அப்படிப்பட்ட ஒரு விஷயம். அவரது அதிகாரப்பூர்வ பேட்டியில் ஈரான் தற்போது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் மற்றும் இஸ்ரேல் ஆகியவற்றுடன் ஒரு முழுமையான போர் என்ற நிலைமையில் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். நேரடியாக இது ஒரு போரை குறித்த சொல்லாடலாக இருந்தாலும் இதை பேசியவர் ஒரு நாட்டினுடைய தலைவர் என்பதாலும் தலைவர்களின் பேச்சுக்கள் வெறுமனே தயாரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்காது என்பதாலும் இந்த சொல், அதாவது முழுமையான போர் நிலைமை என்று அவர் சொல்வது கிட்டிய எதிர்காலத்தில் இஸ்ரேலுடன் யுத்தம் வரும் என்று பொருள்கோடல் செய்ய முடியுமா? அப்படியென்றால் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடனும் ஈரான் யுத்தத்தை ஆரம்பிக்குமா? ஒரு நாடு பல களமுனைகளில் யுத்தத்தை திறப்பது ராஜதந்திரமா? ஆல் அவுட் war இந்த குறிப்பினுடைய உண்மையான உள்ளடக்கம் என்ன? இது இராணுவ போரா அல்லது பல்துறை அழுத்தத்தை குறிக்கும் ஒரு அரசியல் சொல்லாடலா? இது பற்றிய ஆய்வு the the Financial Times, Associated Press, Al Jazeera, The National, Dawn போன்ற முன்னணி சர்வதேச செய்தி நிறுவனங்களின் செய்தி குறிப்புகளை அடிப்படையாக கொண்டு இந்த தொகுப்பு இது பற்றி அலசுகிறது. ஈரான் தலைவனுடைய அந்த முக்கிய அறிக்கை ஒரு குறிப்பிட்ட பத்திரிகைகள் சொல்லுகின்ற தகவலின்படி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளது இதுதான்: அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பாவுடன் நாம் முழுமையான போரில் உள்ளோம். இந்த நாடுகள் ஈரானை தானாக நிலைத்திருக்க விட விரும்பவில்லை என்று அவர் கூறியது மட்டுமல்ல, இந்த கருத்து ஒரு இராணுவ மோதலை மட்டுமல்ல, அதோடு இணைந்துள்ள பொருளாதார தடைகள், அரசியல் தூதரக அழுத்தம், பாதுகாப்பு மற்றும் சைபர் மோதல்கள், பிராந்திய இராணுவ சவால்கள் ஆகியவற்றையும் உள்ளடக்கிய ஒரு பல்முக மோதல் சூழ்நிலையை குறிக்கிறது என்று ஃபைனான்சியல் டைம் விளக்குகிறது. அதாவது இது பாரம்பரிய போர் அறிவிப்பு அல்ல, ஒரு கலப்பு அல்லது ஒரு பல்தள மோதலின் ஒரு அரசியல் விளக்கமாக பார்க்கப்பட வேண்டும் என அந்த பத்திரிகை கூறுகிறது. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடந்த நிகழ்வுகள் இங்கு மிக முக்கியமானவை.
இந்த குழப்ப நிலைக்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுகின்ற விடயமும் அந்த காலப்பகுதியில் தான் நடந்தது. அந்த காலப்பகுதியில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இணைந்து ஈரானுடைய இராணுவ மற்றும் அணு அமைப்புடன் தொடர்புடைய கட்டமைப்புகளை இலக்கு வைத்து பல நாட்கள் நீண்ட வான் தாக்குதல்களை மேற்கொண்டன. இதற்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இந்த தொடர் நடவடிக்கைகள் அணு விவகாரம் மீதான சர்வதேச பதட்டத்தை அதிகரித்தன என்பது நாம் அறிந்த விடயம். நட்புறவு முயற்சிகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டன. இதனால் ஈரானில் வலதுசாரி அரசியல் நிலை பற்றி பேசப்பட்டது, அது பலப்பட்டது. ஆளும் அரசுக்கான ஆதரவு பெருகியது. இதனால் முழுமை போர் என்று அவர் சொன்ன அந்த சொல்லாடல் உண்மையான மோதல் அனுபவங்களின் பின்னணியில் முன்வைக்கப்பட்டதாக புரிந்து கொள்ளப்படுகிறது. பொருளாதார தடைகள் போரின் மற்றொரு தளம். பிரதான அந்த செய்தி பத்திரிகையினுடைய குறிப்புகளின்படி ஈரான் எதிர்கொண்டு வருகின்ற பிரதான முக்கிய சவால்கள் வரிசைப்படுத்தப்படுகின்றன. முதலாவது, ஐரோப்பிய நாடுகளின் பங்குடன் ஐக்கிய நாடுகள் சபையுடன் தொடர்புடைய தடைகள் மீள செயல்படுத்தப்பட்டது. இரண்டாவது, உள்நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பணவீக்கம். மூன்றாவது, நாணய மதிப்பினுடைய சரிவு. நான்காவது, எண்ணெய் வருவாய் மற்றும் வங்கி அணுகலில் கட்டுப்பாடுகள் ஆகியவை ஈரான் எதிர்நோக்குகின்ற பாரிய சவால்கள். ஆனால் பெசஸ்கியான் இத்தகைய தடைகளை பொருளாதார தாக்குதல் கருவி என வரையறுத்து பொருளாதாரம், தூதரகம், பாதுகாப்பு, தகவல் தளம் எல்லாவற்றிலும் ஒன்றிணைந்த இந்த அழுத்தத்தை அமைப்புசார் போர் என அவர் விளக்குகின்றார். இதனை பல ஆய்வாளர்கள் கலப்பு அல்லது Hybrid மோதல் என்ற கருத்துடன் இணைத்து பார்க்கின்றனர். அதாவது ஈரானை பல வழிகளில் முழுவதுமாக கட்டுப்படுத்துவது, ஈரான் என்ற ஒரு நாட்டை அறிவிக்கப்படாத ஒரு திறந்த சிறைக்குள் வைப்பதை போன்றது இத்தகைய தடைகளும் நடைமுறைகளும். Associated Press மற்றும் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையினுடைய ஆய்வின்படி இந்த கருத்து வெளிப்பட்ட நேரம் மிக முக்கியமானது என்கிறார்கள் அந்த பத்திரிகையின் ஆய்வாளர்கள். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு நடத்தவிருக்கின்ற கலந்துரையாடலை முன்னிட்டு அதில் அணுத்திட்டம், பிராந்திய பாதுகாப்பு, எதிர்கால தடைகள் மற்றும் அழுத்தங்கள் அந்த பேச்சுவார்த்தையினுடைய தலைப்புகளாக இருக்கலாம் என்று கூறப்படுகின்ற அந்த நிலையில் ஈரானிடமிருந்து இந்த அறிக்கை வந்திருப்பது இது ஈரான் தனது வெளிப்புற சக்திகளுக்கு விடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக கருத வேண்டியுள்ளது. தனது உள்நாட்டு பொருளாதார கடநிலைக்கு அப்பால் ஈரான் ஒரு எச்சரிக்கையை மறைமுகமாக விடுத்திருக்கின்றது. எனவேதான் இவ்வாறு பல அடுக்குகள் கொண்ட அரசியல் நோக்கத்துடன் வெளிப்பட்ட சொல்தான் முழு அளவிலான போர் என்பது. சர்வதேச ஊடகங்களின் பொது பார்வையிலும் பெரும்பாலான முன்னணி பத்திரிகைகளும் இந்த விடயத்தில் ஒத்த முடிவை முன்வைக்கின்றன. அதாவது முழுமை போர் என்ற அந்த சொல்லாடல் திட்டமிட்ட அரசியல் சைகையாகும். தூதரக செயல்முறை தடம் புரண்டால் புதிய பதட்டம் உருவாகும் அபாயம் நீடிக்கிறது. அடுத்த கட்ட நிலை என்னவென்றால், இருபத்தி ஒன்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த இந்த திகதிக்குரிய நிலவரப்படி பெரும்பாலான சர்வதேச ஆய்வுகள் காட்டுவது என்னவென்றால், இது ஒரு முறையான சர்வதேச போர் அறிவிப்பு அல்ல, ஆனால் கலப்பு மோதல் சூழல் தொடர்கிறது என்பதை காட்டுகிறது. அணு பேச்சுவார்த்தைகள் மீண்டும் தொடங்காத அந்த நிலை நீடித்தால் பிராந்திய இராணுவ மோதல் அபாயம் அதிகரிக்கும். பொருளாதார அழுத்தம் மேலும் மேலும் வலுப்படும். உள்நாட்டு அரசியல் பதட்டம் உயரக்கூடும் என பல வகையான எச்சரிக்கைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. அதேவேளை சில தூதரக வட்டாரங்கள் இதனை பேச்சுவார்த்தைக்கு முன்னான ஒரு கடுமையான நிலைப்பாடு என்று மதிப்பிடுகின்றன. இது ஒரு முக்கிய அரசியல் செய்தியை வெளிப்படுத்துகிறது. ஈரான் தன்னை சுற்றி உருவாகி வரும் இராணுவம், பொருளாதாரம், தூதரக ரீதியான அழுத்தம், பாதுகாப்பு ரீதியான அந்த அழுத்தம் ஆகிய மேற்சொன்ன தளங்களில் உள்ள தனது ஒருங்கிணைக்கப்பட்ட அழுத்தத்தை முழுமையான ஒரு போர் சூழல் என வடிவமைக்க நினைக்கிறது. இந்த மோதல் இன்னும் கட்டுப்படுத்தப்பட்ட கலப்பு நிலையாக தொடருமா அல்லது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பிராந்திய இராணுவ மோதலாக விரிவடையுமா என்பதுதான் இன்று உள்ள கேள்வி. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முக்கிய கேள்வியாகவும் இருக்கிறது. எனவேதான் இஸ்ரேல் ஈரான் இடையான அந்த யுத்தத்தினுடைய பின்னணி இந்த கலப்பு முறையான மோதல் நிலைமையை விட்டு இராணுவ மோதலாக மாறுகின்ற அந்த புள்ளியில் தான் இருக்கிறது. மீண்டும் ஒரு செய்தியும் அதன் பின்னணியும் பற்றி அலசுவோம்.